தமிழ் வணக்கம். பாருங்க, இதுதான் நுணா மரம். இது இந்த நுணா பார்த்திங்களா, நுணா மரம். இது பெரிய மரமாக வளரக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. இந்த பூ பாருங்கள், நுணா பூ இப்படி தான் இருக்கும். இந்த காய் பாருங்கள், நுணா காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் இருக்கும் காய். இது பழமாகவும் பழுக்கும், சாப்பிடலாம், மக்கள் சாப்பிடலாம். இதில் என்ன செய்யும், இந்த இலையை பறித்து தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த இலையை போட்டு அள்ளி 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 இலையை அள்ளி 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 முழங்காலுக்கு ஒத்தடம் வச்சோம்னா அந்த முழங்கால் வலி, முழங்கால் வீக்கம் இதை கேட்கும். இந்த இலை வந்து ரொம்ப கால் வலிக்கு ரொம்ப கேட்கக்கூடிய பவர் இந்த இலையில இருக்குது. கால் வலி கேட்கக்கூடிய பவர் இந்த இலையில இருக்குது. பாக்கி என்ன செய்யணும், இலையை நல்லா வதக்கிட்டு தண்ணியை தெளித்து இந்த இலையை வதக்கிட்டு அள்ளி வச்சு அந்த இலையை முழங்காலுக்கு கட்டினோம்னா அப்படியே அந்த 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 வலியை கேட்கும். நல்லா கட்டிட்டு காலைல அவுத்தோம்னா அந்த கால் வலியை கேட்கும். இந்த இலை வந்து அருமையான முழங்கால் வலியை கேட்கக்கூடிய பவர் இந்த இலைக்கு இருக்குது. கால் வலி, முழங்கால் வலி உள்ளவங்க இந்த இலை கிடைக்குது. எங்கெங்கே மரம் இருக்குது, இந்த இலை கிடைக்கும். இந்த இலையை என்ன செய்யுங்க, தண்ணியில் அள்ளி வச்சு நல்லா தண்ணியில் வச்சு அள்ளி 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 அதுக்கு இலையோட அள்ளி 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 முழங்காலில் வச்சுக்கிட்டு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா அப்படியே அந்த கால் வலி, முழங்கால் வலி கேட்கும். அந்த முழங்கால் வீக்கத்தை குறைக்கும். கால் வலிக்கு உயர்ந்த இலை இது. பொடிசா அரிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஊற்றி வதக்கி விட்டு, இல்லைன்னா விளக்கெண்ணெய் இருந்துச்சுன்னா ஊற்றி வதக்கி விட்டு, இல்லை நல்லெண்ணெய் இருந்தாலும் சரியாக போட்டு வதக்கி விட்டு அப்படியே அள்ளி வச்சு காலில் கட்டிட்டு நைட்டுக்கு படுத்து காலைல எழுந்திரிச்சிங்கன்னா அந்த கால் வலி அப்படியே கேட்கும். இந்த இலைக்கு அவ்வளோ கால் வலியை கேட்கக்கூடிய பவர் இந்த இலைக்கு இருக்குது. நுணா இலை இது. இதுக்கு ரெண்டு பேர் மஞ்சனத்தி மரம்னு சொல்லுவாங்க, நுணா மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் மரமாகவும் வளரும், செடியெல்லாமும் அங்கங்கே கிடைக்கும். இந்த இலையை கிடச்சிச்சின்னா வாங்கி கால் வலி உள்ளவங்க கண்டிப்பாக இதை வதக்கி காலில் வச்சு கட்டுறீங்க. இது வந்து கைகண்ட வைத்தியம். டாக்டர்கிட்ட போய் மாத்திரை சாப்பிட்றதுக்கு இந்த இலை கிடச்சிச்சின்னா இந்த இலையை பிடிச்சி அவிச்சு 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 ஒத்தடம் வைக்கலாம். வதக்கி சட்டியில் போட்டு வதக்கி சூடு பண்ணி அள்ளி துணியில் வச்சு ஒத்தடம் வச்சுக்கிறலாம். இது கொஞ்சம் நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ இல்லை தேங்காய் எண்ணெயோ ஊற்றி வதக்கி விட்டு அப்படியே அள்ளி கட்டிட்டு படுத்துக்கிறலாம். இதில் அவ்வளோ மருந்துக்கு உயர்ந்த இலை, அவ்வளோ பவர் இருக்குது இந்த இலைக்கு. கண்டிப்பாக அது கால் வலி உள்ளவங்க அதை செய்யலாம். முழங்கால் பிரச்சனை உள்ளவங்க இந்த இலையை நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் பாருங்கள், அருமையாக அது கால் வலி கேட்கும்.